சீதா யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள். அவள் மாமியார் உட்கார்ந்தது போதும், ஆபீஸிலிருந்து வந்தாயானால் உடனே உட்கார்ந்து கொள்ற, நீ மட்டுமா ஆபீஸ் போற, உடனே எழுந்து அடுத்த வேலையை பார் என்று கடுமையா சொன்னாள். சீதாவுக்கோ உடல் சோர்விலும் மனசோர்விலும் எழுந்து கொள்ள மனமே இல்லை. உடல் சோர்வை விடவும் மனசோர்வு சீதாவை பிடித்து ஆட்டியது. இத்தனை வருடங்கள் இந்த குடும்பத்திற்கு உழைத்தாயிற்று. பெரிதாக புகழ் மாலை சூட்டாவிட்டாலும் பரவாயில்லை, இழி சொற்களே கிடைத்தன. அவள் கணவன் ராமச்சந்திரனை வாயில்லா பூச்சி என்று சொல்ல முடியாது. எல்லாமும் அறிந்தவனே. என்றாலும் வாயை திறந்து யாரையும் கண்டிப்பதில்லை. ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்பதும் இல்லை. எல்லாவற்றையும் விட இதுதான் சீதாவுக்கு இன்னமும் மன கஷ்டத்தை கொடுத்தது. திருமணம் ஆகி வரும்போது எவ்வளவு எதிர்பார்ப்புகள், ஆசைகள். அவள் பிறந்த வீட்டில் வசதிக்கு குறைவு இல்லைதான். என்றாலும் அவள் நட்சத்திரம் காரணமாக மூத்த பிள்ளைக்கே கொடுக்க வேண்டும் என்று அந்த காலகட்டத்தில் எல்லோரும் சொல்லுவார்கள். ஆகையால் தேடி தேடி அவளுக்கு கிடைத்தது ராமச்சந்திரன் தான். ராமச்சந்திரன் பெயருக்கேற்றாற்போல் மனைவியின் மேல் ஆசை கொண்டவனே. அந்த ஸ்ரீராமன் போலவே இவனும் ஏகபத்தினி விரதனே. அப்படி ஒன்றும் சாதாரண வேலை இல்லை. மத்திய அரசு அதிகாரியாகவே இருந்தான். நல்ல சம்பளம்தான். ஆனால் எல்லாமும் குடும்பத்தில் அடிபட்டு போய்விட்டது. ஆரம்பத்தில் சீதா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. என்ன இருந்தாலும் நம் குடும்பம், நம் கணவர், நம் மாமனார், மாமியார், மைத்துனர்கள், நாத்தனார்கள் என்று நினைத்து கொண்டு அவளே துண்டி தூண்டி ராமச்சந்திரனை தாராளமாக செலவு செய்ய வைத்தாள். அப்படியும் மாமியார் அவளை குற்றம் சொல்லாதது இல்லை. நாத்தனார்கள் பங்குக்கு அவர்களும் கேலி கிண்டல் செய்வார்கள். சீதா வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். ஆனாலும் வீட்டில் எல்லா வேலையையும் நாள் கிழமை என்றாலோ மாமனார் செய்து வந்த சிராத்திரங்களின் போதே அவள் அலுவலகத்திற்கு விடுமுறை போட்டுவிட்டு மாமியாருடன் கூடமாட ஒத்தாசை செய்ய வேண்டும். லீவ் போட முடியவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதனால் அவளுக்கு விடுமுறை சேமிப்புகள் என்பதே இல்லாமல் போய்விடும். அவளுக்கே ஒரு தலைவலி, ஜுரம் என்று வந்தால் விடுமுறையே கிடைக்காமல் அலுவலகம் போய்தான் ஆக வேண்டும். அதோடு இல்லாமல் அவள் மாமனார் செய்யும் சிராத்தியத்தின் போதெல்லாம் அவளுக்கு மாதாந்திர விலக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கென மாத விலங்கை தள்ளி போட்டே ஆக வேண்டும். சீதாவின் வீட்டிலோ அவள் ஒரே பெண். ஆகவே அவள் பெற்றோர் சீதாவின் மூலமாக பேரனையோ பேத்தியையோ எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்த காரணங்களால் மட்டும் இல்லாமல் அவள் மாமியார் நடந்து கொண்ட முறையினாலும் சீதா கர்ப்பமாவது என்னமோ தள்ளி போய்க் கொண்டே இருந்தது.
கூடியவரை தன் பிள்ளையையும் மருமகளும் தனியாக இருக்கும் சந்தர்ப்பங்களை அந்த அம்மாள் தவிர்த்தே வந்தாள். இவங்க பாட்டுக்குன்னு குழந்தை பெற்று கொண்டார்களானால் தான் அதை பார்த்து கொள்ளும் பொறுப்பு வரும். அதோடு இல்லாமல் இப்போது மாதிரி தன் மற்ற பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு இவங்க செய்வாங்களா? என்ன இருந்தாலும் அவங்க அவங்க குழந்தை என்றால் தனிதானே. கூட பிறந்தவர்களுக்கு செய்வதில் சுணக்கம் காட்டினால் என்ன செய்வது? அவள் மாமியாரை பொறுத்தமட்டில் இது ஒன்றும் பெரிய அளவு கவலை எல்லாம் இல்லை. சீதாவுக்கு குழந்தை பிறந்தால் கொஞ்ச நாளுக்கு தான் அவள் அம்மா வீட்டில் இருப்பாள். அப்புறம் குழந்தையுடன் இங்கே வந்தால் விட்டு விட்டு அலுவலகம் செல்வாள். தானல்லவோ அந்த குழந்தையுடன் மல்லு கட்ட வேண்டும். ஆகவே அவளுக்கு குழந்தை பிறந்தால் என்ன, பிறக்காவிட்டால் என்ன, நமக்கு நல்லதே என்ற எண்ணினாள் சீதாவின் மாமியார். மூத்த பிள்ளை குழந்தை இல்லாமல் இருந்தால்தான் அவன் கூட பிறந்தவர் நன்றாக செய்ய முடியும் என்பது சீதா அவருடைய மாமியாரின் எண்ணம். சொல்லப்போனால் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டான் என்றே சீதாவின் மாமியார் நினைப்பார். தன் மற்ற குழந்தைகளிடமும் அதையே சொல்லுவார். அதனால் அவங்களுக்குமே அண்ணாவிற்கு குழந்தை எதற்கு என்றும் எண்ணமே வேரூன்றி இருந்தது. வருடங்களும் உருண்டோடின. சீதாவின் மைத்துனர்கள் படித்து நல்ல வேலைக்கும் வந்தாகிவிட்டது. கடைசி நாத்தனாருக்கும் மாமியார் விருப்பப்படி நிறைய சீர்வரிசைகளோடு நல்ல இடத்தில் கல்யாணமும் செய்து கொடுத்தாகிவிட்டது. வரிசையாக எல்லோருக்கும் குழந்தையும் பிறந்தாகிவிட்டது, சீதாவை தவிர. இத்தனை வருடங்களுக்குள் சீதாவும் ராமச்சந்திரனுமாக சேர்ந்து நகரின் நடுமையத்தில் ஓர் அழகான வீட்டையும் கட்டியிருந்தார்கள். குழந்தை செல்வம் இல்லை என்று ஆரம்பத்தில் சந்தோஷப்பட்ட அவள் மாமியாரோ இப்போது கடுமையான சொற்களிலால் அவளை நிந்தித்தாள். வாய்க்கு வாய் மலடி பட்டம் சூட்டி கொண்டிருந்தாள். இதனால் எல்லாம் சீதாவின் மனம் வேதனைப்பட்டது. சில சமயம் இதற்கு நானா காரணம் என்று கேட்டுவிட வேண்டும் என அவள் மனம் கொதிக்கும். ஆனாலும் வாய் திறக்கக்கூடாது என்று மௌனம் சாதித்தாள். அன்று சீதாவுக்கு அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர் யாருக்கோ கல்யாணம். அன்று மாலை திருமண வரவேற்பு. முதலில் கலந்து கொள்ள மனம் இல்லாமல் இருந்த சீதா தோழியரின் வற்புறுத்தலில் காரணமாக தானும் போகலாம்னு முடிவு எடுத்து வீட்டிற்கு மதியமே சீக்கிரமாக வந்துவிட்டு மாலை வரவேற்பில் கலந்து கொள்ள ஆயத்தம் செய்ய வேண்டி வீட்டிற்கு வந்திருந்தாள். வாசல் கதவு சாத்தி இருந்தாலும் தாழே போடவில்லை. என்ன இது என நினைத்த வண்ணம் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய போனவள் நடுக்கூடத்தில் படுத்திருந்த மாமியாரும் மாமனாரும் தன் பெயரை சொல்லிக்கொண்டு ஏதோ பேசிக்கொள்வதை கேட்க நேர்ந்தது. அவள் மாமியார் தன் கணவரிடம், ஆச்சி, கல்யாணமாகி பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இன்னமும் ஒரு புழு பூச்சி கூட முளைக்கல. இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம ராமு இவளை சகித்து கொள்வாள் என்று சொல்லி கொண்டிருந்தாள். அதற்கு அவர் கொடுத்த பதில் சீதாவை தூக்கி வாரி போட வைத்தது. எல்லாம் நானும் பார்த்துண்டு தான் இருக்கேன். இது விஷயமா ஒரு நல்ல இடம் நம்ம வரது சொன்னான். அந்த பெண்ணின் ஜாதகம் கூட நம்ம ராமுவோட ஜாதகத்தோட நன்றா பொருந்தி வருது. அதெல்லாம் பார்த்துட்டேன். பெண்ணையும் கோயிலே காட்டினேன். வரது அப்பா மட்டும்தான் இருக்காரு, அம்மா இல்லையாம். அண்ணா மன்னி கூட இருக்காங்களாம். என்னமோ கல்யாணம் தட்டி தட்டி போறதேன்னு அவளுக்கு ரொம்ப வருத்தமா. அதான் ஒரே பொண்ணுன்னு கூட பார்க்காம நம்ம ராமுவுக்கு இரண்டாம் தாரமாக கொடுக்க கூட தயாராக இருப்பதா சொல்லியிருக்கா. அதெல்லாம் பேசிட்டேன். ராமுக்கிட்ட சொல்ல வேண்டியது தான் பாக்கி. இன்னைக்கு நம்ம கோமா ராஜு இரண்டு பேரையும் வர சொல்லி எதிராத்திலிருந்து ஃபோன் பேச சொல்லி இருக்கேன். வந்த அப்புறமா அவளை விட்டு பேச சொல்லலாம்னு பார்க்குறேன் என்றார். கோமா என்பது சீதாவின் கடைசி நாத்தனார். அவள் வைச்சதுதான் அந்த வீட்டிலே சட்டம். மாமனாரும் மாமியாரும் தினம் ஒரு முறையாவது அவளை பார்த்து பேசிவிடுவார்கள். அதற்கேற்றாற்போல் உள்ளூரிலேயே கணவன் வீடும் அவளுக்கு அமைந்திருக்கிறது. ராஜு என்பது ராமச்சந்திரனின் தம்பி, கடைசி தம்பி. வடநாட்டில் வேலை செய்கிறான். அவனுக்கும் திருமணமாகி கைக்குழந்தை இருக்கிறது. மாமியார் மாமனார் பேசிக்கொண்டது இத்தனையும் கேட்ட சீதாவுக்கு கண்ணில் கண்ணீர் ததும்பியது. திருமண வரவேற்பிற்கு செல்ல வேண்டி உற்சாகத்துடன் வந்தவள் இப்போது ஏன் போக வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். மெல்ல கதவை சுத்தப்படுத்தி திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். அந்த நேரத்தில் அவளை கண்ட மாமியார் மாமனார் விதிர் விதிர்த்து போனாலும் சற்றென்று சமாளித்து கொண்டனர். என்ன அதுக்குள்ளே வந்துட்ட என்ற மாமியாரின் கேள்விக்கு பதிலளிக்கலாமா என்று யோசித்தே சீதாவிடம் அவள் மாமனார், ஆமாம், நீ ஏதோ கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னியாமே, நீ மட்டும் போறியா, ராமுவும் வரானா என்று கேட்டார். சீதா அதற்கு தான் மட்டும்தான் போகப் போவதா சொன்னாள். அதான் சரி என்றார் மாமனார். பின்னர் தொடர்ந்து, இன்னைக்கு கோமாவும் ராஜீவும் வரா இங்கே, ராமு வீட்டில் இருந்தானா ஒரு முக்கிய முடிவு எடுக்க வசதியா இருக்கும் என்றார். மனைவியை பார்த்து கண்ணை காட்டினார். ம், அந்த முக்கியமான முடிவு என்னை குறித்து தானே, நான் இருக்க வேண்டாமா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் சீதா. பின் ஒன்றுமே சொல்லாமல் உள்ளே சென்றாள்.
அவள் மாமியார் அவளிடம், நீ பாட்டுக்குன்னு கல்யாண தம்பதிகளிடம் முதல்ல போய் நிற்காதே, யாரானும் குழந்தை பெற்ற கைராசிக்காரர்களை விட்டு பரிசு கொடுக்க சொல்லு, உன் கையால் கொடுத்துடாதே என்று நிர்தாட்சியானமாக சொன்னாள். பின்னர் சற்று நேரத்தில் மாமியார் கோயிலுக்கு போய்விட மாமனார் தன் நண்பர்களை சந்திக்க சென்று விட்டார். திருமண வரவேற்பிற்கு செல்ல மனமில்லாமல் சீதா மொட்டை மாடிக்கு சென்று அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சமீபத்தில் கூட மருத்துவ பரிசோதனைக்கு சென்றதும் அங்கே அவர்கள் சொன்ன தீர்ப்பும் நினைவில் வந்து மோதியது. அதை பற்றி இருவரும் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. சீதாவுக்கும் அதை வெளிப்படையாக சொல்ல இஷ்டமில்லை. அதற்குள்ளாக கீழே கலேபரங்கள் ஆரமாகிவிட்டன. ராஜுவும் கோமாவும் வந்து விட்டார்கள். மாமனார் விஷயத்தை சொல்ல இருவரும் ராமுவும் இன்னொரு திருமணம் செய்ய விஷயமே பிடிக்கவில்லை. அப்பாவிடம், இவளே இருந்துட்டு போகட்டும் அப்பா, அப்போதான் நாளைக்கு ராமு இவள் காலத்துக்கு பின்னால் சொத்தெல்லாம் எங்களுக்கு வரும். இன்னொருத்திய கல்யாணம் செய்துண்டு ராமுவுக்கு குழந்தை பிறந்து விட்டால் சொத்தெல்லாம் அந்த குழந்தைக்கு இல்லையா போகும். இந்த வீடு ஒன்னே போதுமே, என்ன சொல்ற கோமா என்று தன் சகோதரியை பார்த்து ராஜு கேட்க அவளும் ஆமோதித்தாள். சற்று நேரத்தில் வந்த ராமுவிடம் எதுவுமே பேசாமல் தேனொழுக பேசிவிட்டு சென்று விட்டார்கள் இருவரும். மாமனார் மாமியாரும் எதுவும் பேசவில்லை. ராமு தன் அறைக்கு சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து எதுவுமே தெரியாதது போல் மொட்டை மாடியிலிருந்து கீழிறங்கி வந்தாள் சீதா. அவளும் தங்கள் அறைக்கு சென்று விட்டாள். ராமு கட்டிலில் படுத்திருந்தான். சப்தமே இல்லாமல் தன் உடைகளை மாற்றிக்கொண்டு கட்டிலில் படுத்தவள் மேல் ஒரு கரம் நீண்டது. அவளை இறுக அணைந்த ராமு அவளை எழுப்பி ஒரு பொட்டலத்தை கையில் கொடுத்தான். அதை தொட்டு பார்த்தாள் சீதா. உணவு பொட்டலம். இது எப்படி, எப்போ வாங்கி வந்தான்? ஆச்சரியத்துடன் பார்த்தாள் சீதா. மொட்டை மாடியில் உன் உருவத்தை பார்த்ததுமே கீழே ஏதோ நடந்திருக்கு அல்லது நடக்கப் போகிறதுன்னு புரிந்தது. அதான் அப்படியே திரும்பி உனக்காக சாப்பாடு வாங்கி வந்தேன். இல்லைன்னா சாப்பிட்டிருக்க மாட்டாயான்னு எனக்கு தெரியும் என்றான் ராமு. துக்கம் தொண்டையை அடைத்தது சீதாவுக்கு. மறுபடி அவளிடம், நாளைக்கு அலுவலகத்துக்கு விடுமுறை சொல்லிவிடு, நாம் ஒரு இடத்துக்கு போறோம் என்றான் ராமு. பார்வையாலேயே வினவிய மனைவியிடம் பொறு என்று ஜாடையை காட்டினான்.
கீழே என்ன நடந்தது என்று அவளிடம் கேட்கக்கூட இல்லை. அடுத்த நாள் விடுமுறை எடுக்க முடியாமல் அலுவலகம் சென்ற சீதாவுக்கு அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை. அவளுக்கு திக் பிரம்மை பிடித்தார் போல் உட்கார்ந்திருந்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த சீ கல்பனா, என்னடி சீதா இப்படி பிரமித்து போய் உட்கார்ந்திருக்கியே, ஏதேனும் விசேஷமா என்றாள். கண்ணீர் மல்க அவளை பார்த்த சீதா, நீயுமா என கண்களாலே கேட்டாள். பின்னே உள்ளே இருந்து உனக்கு அழைப்பு வந்தது பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் போகலையே, என்ன ஆச்சு உனக்கு? போறேன், போய் வாங்கி கட்டி கொண்டு வரேன் என்றபடி சீதா எழுந்து உள்ளே செல்ல ஆயத்தமானாள். என்னடி வழக்கமான உன் மாமியாரோட தொல்லைதானே, இது என்ன புதுசா, விட்டு தள்ளு என்றாள் கல்பனா. அவங்க என்னையே விட்டு தள்ள போறாங்க என்ற சீதாவை அதிர்ச்சியுடன் பார்த்த கல்பனா, என்ன சொல்றே என்றாள். போயிட்டு வந்துடுறேன் என்று ஜாடை காட்டிய வண்ணம் சீதா உள்ளே சென்றாள். உள்ளே வழக்கம் போல் அவள் செய்யாத தப்புக்காக மண்டக்கட்டபடி வாங்கி கட்டி கொண்டு திரும்பினாள். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பெருமூச்சு விட்டாள் மறுபடியும். வெளியே வந்தவளிடம் கல்பனா மறுபடியும் சீதாவின் இடத்துக்கே வந்து, என்னடி வந்ததிலிருந்து நானும் பார்க்குறேன், முகமே சரியில்லையே என்றாள். சீதா ஒரு பெருமூச்சுடன் தன் மாமனார் மாமியாரின் முடிவை பற்றி, அதை வேண்டாம் என்று மறுக்க மைத்துனர் நாத்தனார் பற்றியும் அதற்கு அவங்க சொன்ன காரணத்தையும் சொன்னான். அடிபாவி, உன் மாமியாரும் நாலைந்து பெண்களை பெற்றவள் தானே, இப்போ இருக்கிறது வேண்டுமானால் மூணு பேராக இருக்கலாம். ஆனால் எத்தனை குழந்தைகள், அதிலும் பெண் குழந்தைகள் அத்தனையும் இருந்திருந்தால் நீ இன்னமும் இப்போதும் அவங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றாள். ஆத்திரத்துடன் கல்பனா, விடு, அதான் இல்லைன்னு ஆயிடுச்சே என்றாள் சீதா. அப்போது அவள் கணவன் அவளை தொலைபேசியில் அழைத்தான். ராமச்சந்திரன் எனும் பெயருள்ள அவனும் சீதாவுக்கும் பெயர் பொருத்தமே சிறப்பாக இருப்பதாக சொல்லி, ஜாதகங்களும் பொருந்தி வருவதாகவும் சொல்லி, அதனால்தான் அவர்கள் கல்யாணமும் நடந்தது. இந்த பதினைந்து வருடங்களில் அவர்கள் இருவருக்குள்ளும் எந்தவிதமான மனக்கசப்பும் இல்லைதான். ஆனாலும் அவளுக்கு தன் கணவன் மேல் கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்தது. அதை அவன் மேல் வெளிப்படையாக குற்றம் சுமத்தவும் அவளால் முடியவில்லை. ஏனெனில் ஒரு விதத்தில் அவளே இதற்கு காரணம் எனலாம். பெரிய குடும்பத்தின் மூத்த மகன் ஆன ராமச்சந்திரனுக்கு பொறுப்புகள் அதிகம். தம்பி தங்கைகளை படிக்க வைத்து திருமணம் செய்து கொடுத்து என்று பொறுப்புகளை தோளில் சுமந்து திரிந்தான். சீதாவும் முழு மனதுடன் ஒத்துழைத்துதான் வந்திருக்கிறாள். இத்தனைக்கும் நடுவிலே இருவருக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நகரின் நடுமையத்தில் அழகான தனி வீடு ஒன்றும் கட்டியாச்சு.
மாமியார் மாமனார் உடன் வசிக்க அங்கே குடித்தனம் நடக்கிறது. எல்லாம் நன்றாகவே இருக்கிறது தான். அவர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்த இளையோர்களுக்கு குழந்தைகள் பிறக்க அவர்களுக்கு தான் கொஞ்சி மகிழவோ விளையாடவோ வீட்டின் கலகலப்பை உண்டாக்கவோ ஒரு குழந்தைதான் இல்லை அவர்களுக்கு. ஆனால் அதற்கு காரணம் அதை நினைக்கையிலே சீதாவின் மனம் விண்டு போனது. வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத அந்த அளவுக்கு பெருமூச்சுதான் வந்தது சீதாவுக்கு. மாமியாரின் ஜாடை மாடை பேச்சுகளால் மனம் விண்டுதான் போகும். ஆனாலும் ஒன்றும் செய்வதற்கில்லை. பழைய நினைவுகளை தூரத் தள்ளிய சீதா கணவனின் அழைப்பைக் கண்டு தன் கைபேசியை எடுத்தாள். சாயந்தரம் நான் உன் அலுவலகம் வந்து உன்னை அழைத்து செல்கிறேன். ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்றான் ராமச்சந்திரன். ராமன், ராமு என்றெல்லாம் அழைப்பார்கள். ஆனால் அவளுக்கு என்னமோ ராமச்சந்திரன் என்றால் தான் நிறைவாக தோன்றும். அடுத்தடுத்து கடல் அலைகளைப் போல உதித்த எண்ண அலைகளை உதறி தள்ளிவிட்டு எங்கே என்று கே ரகசியம் பரம ரகசியம் என்று விட்டு சிரித்தான் ராமச்சந்திரன். அன்று மாலை மட்டுமில்லாமல் அதன் பின்னரும் இப்படி அவளை அழைத்துச் சென்றான். சில நாட்கள் சென்றன. அன்று அவள் மாமியாரும் மாமனாரும் ராமச்சந்திரனிடம் சீதாவுக்கு குழந்தையே பிறக்காமல் இருப்பதை பற்றி குற்றம் சொல்லி ராமச்சந்திரனுக்கு மறுமணம் செய்து வைக்க முடிவெடுத்திருப்பதாகவும் சொன்னார்கள். ராமச்சந்திரன் சிரித்தான். யார் சொன்னது எங்களுக்கு குழந்தையே பிறக்காது என்று? கட்டாயம் பிறக்கும் என்றும் பெற்றோரிடம் சொன்னான். அவன் தம்பி தங்கையர் இவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை எனில் சொத்தெல்லாம் அவர்களுக்கு வரும் என்று கணக்கு போட்டு வருவதையும் ராமச்சந்திரன் அறிவான். ஆனாலும் வாய் திறந்து எதையுமே சொல்லவில்லை. யாரிடமும் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. மறுநாள் அதன் பின்னர் என தொடர்ந்து சில நாட்கள் அவர்கள் இருவரும் சென்ற இடத்தை பற்றி யாரிடமும் மூச்சு கூட விடவில்லை சீதா. மறுபடி மறுபடி இரண்டு மூன்று முறை ஒவ்வொரு மாதமும் இருவரும் சென்று வந்தார்கள். மூன்று மாதத்துக்கு பின்னர் சீதாவின் கர்ப்பம் உறுதி செய்யப்பட்டது. சீதா கொஞ்ச நாளைக்காவது பூரண ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ஆகவே அவளை தாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான் ராமு. இங்கே ராமுவின் பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் முகத்தில் ஈயாடவில்லை. விரைவில் நல்ல பிள்ளை குழந்தைக்கு ராமுக்கு பிறந்தது. அன்று புண்ணியாகாவசனம், குழந்தைக்கு பெயர் வைத்தல், தொட்டிலில் போடுதல் எல்லாம் நடந்தது. எல்லோரும் குழந்தையை பார்த்துவிட்டு ராமு மாதிரியே கண்கள் என்று சீதா மாதிரியே மூக்கு என்றும் சொன்னதோடு இல்லாமல் ராமுவின் அப்பா மாதிரியே குழந்தையின் உருவ அமைப்பு இருப்பதாகவும் பேசிக்கொண்டார்கள்.
சீதையை பார்த்து அர்த்தத்துடன் சிரித்தான் ராமு. சீதாவின் கண்கள் கலங்கின. என்றாலும் தனக்காக இத்தனை பெரிய தியாகத்தை செய்த ராமு என்ற ராமச்சந்திரனை இந்த சீதா மன்னித்துதான் விட்டாள். பிகு மருத்துவ பரிசோதனையில் ராமுவுக்கு அம்மை போட்டதில் ஏற்பட்ட விந்தணுக்கள் குறைபாட்டில் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்பதும் இருவருக்கும் தெரிய வந்தது. ஆனாலும் சீதாவின் மேல் பழி விழுந்து விட்டது. ஆகவே ராமு ஓர் நம்பிக்கையான நல்ல மருத்துவர் மூலம் சீதாவுக்கு செயற்கை முறை கருத்தரிப்பு செய்து வைத்தான். அதன் மூலம் பிறந்ததுதான் இந்த குழந்தை. இந்த ரகசியம் இருவருக்கு மட்டும் தெரியும், அந்த குழந்தைக்கு கூட தெரியாது. இந்த கதையிலிருந்து தெரிந்தது உங்களுக்கு என்ன? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.